Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் அணியிலிருந்து ரணில் பக்கம் தாவும் உறுப்பினர்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் இடிந்து விழுந்த கூரை போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த கதி. 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாட்டின் சில பகுதிகளில் 12 மணித்தியால நீர்வெட்டு வெளியான அறிவித்தல். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நீராடச் சென்ற மாணவனுக்கு நேர்ந்த விபரீதம். விருந்துபச்சாரத்தில் பறிபோன உயிர். கொட்டி தீர்க்க போகும் இடியுடன் கூடிய கனமழை வெளியான எச்சரிக்கை. தொடருந்து திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தேர்தல் தொகுதி அமைப்பாளர் அக்கட்சியிலிருந்து விலகி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் அக்கட்சியின் அங்கத்துவத்தை நேற்று பெற்றுக் கொண்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய நந்தனா அத்தபத்துவின் மகன் பிரவீன் ருவிந்த அத்தபத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தேர்தல் தொகுதிக்கான அமைப்பாளராக செயற்பட்டு வந்திருந்தார். இந்நிலையிலே அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்துக்கு சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தனவிடம் கட்சியின் அங்கத்துவத்தை பெற்றுக் கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தின் நுழைவாயிலில் உள்ள ஜெயந்திபுர பிரதான சோதனை சாவடியில் கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த அதிகாரி நாடாளுமன்ற மருத்துவ மையத்தில் சிகிச்சை பெற்று வந்ததாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்தன. அதிகாரி வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போதே இந்த விபத்து நேர்ந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று முன்தினம் நாடாளுமன்ற ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையின் பின்னர் மீண்டும் கடமைக்கு சமூகம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. தொற்று அல்லாத நோய்களில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவ்வாறு உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் சபையின் சமூக விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் செரில் பாலசூரிய தெரிவித்துள்ளார். இதன்படி 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் வாரத்திற்கு 150 நிமிடங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளில் 12 மணி நேர நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் 24ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை 12 மணித்தியாலங்கள் நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இதன்படி பேலியகொடை, வத்தலை, யாயல, கட்டுநாயக்க, சீதுவை, களனி, பியகம, மகர, கந்தானை மற்றும் மினுவாங்கொட ஆகிய பகுதிகளிலே நீர் விநியோகம் தடை நடைமுறைப்படுத்தப்படும் என சபை அறிவித்துள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமத்துக்கு வருந்துவதாகவும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் பாடசாலை மாணவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்பதை கண்டறிய விசேட கணக்கெடுப்பு நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை சமூக மருத்துவ நிபுணர் ஷெரீன் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். நீரிழிவு நோய் பாதிப்பு குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி நடத்தப்பட்ட சோதனையில் உடல் பருமன், உயரத்துக்கேற்ற எடை இல்லாமை ஆகிய 2 காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் நகர்ப்புறங்களில் உள்ள பெரும்பாலான குழந்தைகள் இந்த ஆபத்து காரணிகளால் உயிரிழந்து இருப்பது தெரிய வந்ததாகவும் அவர் கூறினார். மேலும் பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவு தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முன்னர் தயாரிக்கப்பட்ட ஆலோசனை தொடர் தற்போது செயலிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசல்ரீ நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காசல்ரீ நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற உயர்தரத்தில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவன் காசல்ரீ நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற வேளை மிகவும் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் அப்பிரதேசத்தை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை 3:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் கல்வி வலயத்தின் நோர்வூட் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையொன்றில் உயர்தரத்தில் கல்வி பயிலும் மாணவரே உயிரிழந்துள்ளார். உறவினர்களுடன் நீராடச் சென்ற வேளையிலே குறித்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் வழமையாக நீர்த்தேக்கத்தில் நீந்தும் அனுபவம் உள்ளவர் என்றும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவன் நீராடி கொண்டிருக்கும் போது திடீரென மாயமாகியுள்ளார். அதனைத் தொடர்ந்து நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து தேடுதலில் ஈடுபட்டு மாலை 6:30 மணியளவில் அவர் சடலமாக மீட்கப்பட்டதாக பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்தனர். இதன்போது உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாட்டன் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
அரலகங்வில பகுதியில் விருந்துபசாரத்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் முல்கலையாய பிரதேசத்தைச் சேர்ந்த 41 வயதுடையவர் என போலீசார் மேலும் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் 67 மற்றும் 47 வயதுடைய இருவர் அரலகங்வில போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டின் வடக்கு சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் பல இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி மொஹமட் சாலிகின் தெரிவித்துள்ளார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், மத்திய, வடமத்திய மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களில், அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பனிமூட்டமாக காணப்படும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் மொனராகலை மாவட்டத்திலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என தெரிவித்துள்ளார். தொடரூந்து பெட்டிகள் இன்மையால் 4 தொடருந்து சேவைகளை ரத்து செய்ய தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. பிரதான மார்க்கம் மற்றும் களனிவெளி தொடருந்து பாதையிலே குறித்த சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 25ஆம் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் என தொடருந்து திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி பிரதான மார்க்கத்தில் காலை 7:02க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து ராகமை நோக்கி பயணிக்கும் தொடருந்து சேவையும், ராகமையிலிருந்து காலை 7:30க்கு கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் தொடருந்து சேவைகளும் ரத்தாகியுள்ளன. அத்துடன் களனிவெளி வீதியின் பாதுகை தொடருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை 5:20க்கு கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் தொடருந்து சேவையும், கொழும்பு கோட்டையிலிருந்து இரவு 7:15 அளவில் பாதுகை நோக்கி பயணிக்கும் தொடருந்து சேவையும் ரத்தாகியுள்ளதாக தொடருந்து திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.